ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருமே சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். இப்படி எல்லாருமே நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். இப்படியான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குதுன்னா சிவபெருமான் உங்களுடன் இருக்கிறார். சிவன் நம்மோடையே நம்மளுடைய மனதிற்குள் நம்ம கூட பயணம் செய்கிறார் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா எல்லாரும் சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் இந்த சில முக்கியமான அறிகுறிகளும் குணநலன்களும் ஒரு சிலரிடம்தான் காணப்படும். ஏன்னா இவர்களிடத்தில் அந்த ஈசனுடைய அன்பும் உலகத்தினுடைய பற்றும் அனைவரிடத்திலும் அந்த அன்பு காட்டணும் அப்படிங்கிற அந்த குணமானது அதிகமாகவே இருக்கும். நம்ம சிவனை வழிபட்டாலும் அவர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நம்ம மனதார பின்பற்றும் பொழுது தான் அவர் எப்பொழுதுமே நம்ம கூட இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு முக்தி அளிப்பதற்கான வழிவகைகளை செய்து கொடுப்பார். ஏன்னா அவர் வாழ்க்கை ரீதியாக நமக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். மாய ஆசைகளுக்கு இணங்கி நம்ம அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நோக்கி நம்ம பாட்டுக்கு மனம் போன போக்கில் போனோம்னா இவ்வாறான அறிகுறிகள் நமக்கு இருக்காது. அதனால் ஈசனுடைய வழியில் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில் நம்ம பயணம் செய்யும் பொழுது அது நமக்கு சிறப்பான முக்தியையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்ல மகிழ்ச்சியையும் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஈசன் நம்மளுடைய பயணிக்கிறார், அவருடைய அந்த பக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றது என்றால் எந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வருகின்ற நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணம்னா அனைவரையும் சமமாக கருதக்கூடிய அந்த மனப்பான்மை, எல்லோரிடத்திலும் அந்த அன்பு செலுத்தணும். அன்பே சிவம் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் மட்டுமே உங்கள் மனதில் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இப்படி யாராக இருந்தாலும் சிவபெருமானுடைய பற்று, அவருடைய அன்பு, அந்த குணநலன்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே இந்த ஒரு குணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யாராக இருந்தாலும் எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் அந்த இடத்துல அன்பை மட்டுமே விதைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வந்துடும். ஒரு விஷயம் கெட்டதாக இருக்குன்னா அதை தவிர்த்துட்டு அதை கடந்து போகக்கூடிய மனப்பான்மையும் இருக்கும். அதை போட்டு போராடிக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரியான சூழ்நிலையே உங்களுடைய மனதில் தோன்றாது. முழுக்க முழுக்க அமைதி தான்.
சாந்த சுரூபமாக ஈசனை போலவே நீங்களும் மாறிவிடுவீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் சிரித்து கொண்டே முன்னேறக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உயிர்களிடத்தில், இந்த வாயில்லா ஜீவராசிகளிடத்தில், விலங்குகளிடத்தில் அதிகமான ஒரு அன்பு ஈர்ப்பு ஏற்படும். விலங்குகளை பார்த்தாலே அதுகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓடி வந்து உதவும் குணம் அவர்களிடையே காணப்படும். சிவபெருமானுடைய ஆசி அதிகமாக இருந்தால் விலங்குகளை நேசிப்பது உங்கள் குணமாக இருக்கும். சாலையோரத்தில் இறந்து கிடக்கும் மிருகத்தை பார்த்து மனம் நொந்து அதன் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பீர்கள். ஒரு விலங்கானது அந்த இடத்துல தத்தளித்து கொண்டு இருக்கிறது, இல்லை ஏதோ மனசங்கடத்தில் உங்களுக்கு அதை பார்க்கும் பொழுதே தோன்றுறதுன்னா ஓடி போய் உதவும் குணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏதாவது உயிர் அடிபட்டாலும் அந்த இடத்துல உங்களுடைய மனம் அவ்வளோ வழிபடும். ஏன்னா இறைவன் ஈசன் நம்மளை அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆசி பெற்றதுனால நமக்கு அவ்வாறான குணநலன்களை கொடுத்து விடுவார். மிருகத்தை சித்திரவதை செய்யப்படுவதை உங்களால் தாங்க முடியாது. உங்களால் எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அது வலியில் துடிக்குது, இல்லை ஏதோ ஒரு சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னல்கள் ஏற்படுதுன்னா அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. உங்களால் உங்களுக்கு முடியும் போதெல்லாம் தெருவிலங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா உணவளித்து அனைத்து விதமான இயற்கை சார்ந்த இயற்கை விஷயங்களில் பூராமே உங்களுக்கு ஒரு நல்ல நாற்றம் இருக்கும். உயிரினங்களிடம் அன்பு செலுத்துவது, மரம் வளர்ப்பது, இயற்கையை பாதுகாக்கணும், இப்படியான விஷயங்கள் உங்கள் மனதில் இருந்தால் சிவபெருமானின் அருள் உங்கள் மீதில் இருக்கும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. ஏன்னா ஒரு உயிருக்காக இரக்கப்படக்கூடிய மனிதன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதாவது இறக்கப்படுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது தான். ஒரு உயிர் அந்த இடத்துல அல்லல் படுதுன்னா அதை பார்த்தோன்னே நமக்கே தோன்றணும் மனதிற்குள்ளே, அது எவ்வளோ வேதனை அனுபவிக்குது, உடனே போய் அதற்கு உதவி முயற்சி செய்யணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் மொபைல் ஃபோனில் உடனே எதற்கெடுத்தாலும் தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் அந்த உயிருக்கு பார்த்தீங்கன்னா அது அல்லல் படுங்கிறப்ப நம்ம ஓடி போய் உதவி செய்கிறோம்னா இறைவனின் அந்த அருளாசி நமக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் அர்த்தம். ஒரு உயிரை இன்னொரு உயிரான நம்ம காப்பாற்றுறோம்னா அதுதான் அந்த இடத்துல சிவம். அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையை உறக்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு குணம் நல்லா இருக்கும். பொய் சொல்வதற்கு நீங்கள் ரொம்பவே மனம் வருந்துவீங்க. அதாவது பொய் சொல்லவே உங்களுக்கு வராது அப்படிங்கிறது தான். நீங்கள் சிவபெருமானின் பக்தர்களாக மாறும்போது உங்களுக்குள் ஒழுக்க உணர்வு மெல்ல மெல்ல வரும். தார்மீக ரீதியாக தவறான செயல்களை செய்வதை நீங்கள் முழுவதுமாக இதற்கு முன்னாடி நீங்கள் செய்திருந்தாலும் கூட ஈசனுடைய அன்பும் அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த செயல்களை நீங்கள் தொடங்கவே மாட்டீங்க. இதற்கு முன்னாடி எவ்வளவு கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, ஈசனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாலே உங்களுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையுமே அவர் தன்னுடைய திருநெற்றி கண்ணால் பஸ்மமாக்கி விடுவார். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்களை அழித்து ஞானக்கண்ணான அந்த திரு மூன்றாவது நெற்றிக்கண்ணை பார்த்தீங்கன்னா அவர் திறக்க வைத்து விடுவார் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு தவறு செய்கிறோம்னா அந்த தவறுக்கு பார்த்தீங்கன்னா மனம் வருந்துகிறவர் தான் மனிதன். அந்த தவறை நினைத்து அந்த தவறுக்கு திரும்ப நம்ம எப்படியாவது சரி செய்து விடணும்னு நினைக்கிறவன் தான் அந்த இடத்துல சிவமாக மாறுகிறான். தவறையும் செஞ்சுட்டு அதற்கு எந்த ஒரு மன்னிப்பும் கேட்காம அவன் பாட்டுக்கு அவன் வேலையில் இருக்கான்னா அது பார்த்தீங்கன்னா எந்த வகையிலேயுமே இறைவனோட அருளை கொண்டு வராது. ஒரு இடத்துல ஒரு தவறை நம்ம செய்ய போகிறோம், இல்லை செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னாலே நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல பதபதைக்கணும். இது செய்யக்கூடாது, இது ரொம்ப பெரிய தவறு, இதனால் நமக்கு பல பாதிப்புகள் உண்டாகும், இறைவன் நம்மளை இந்த மாதிரியெல்லாம் செய்ய சொல்லலை, இதனால் இறைவன் நம்ம மீது கோபம் கொள்வார் அப்படின்னு பலவிதமான சிந்தனைகள் வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் ஓடணும். யார் என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யணும் அப்படின்ட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தீமை தான் அளிக்கும். அப்போ உங்களுக்கு ஜாலியாக இருக்கலாம், யாரும் பார்க்கல நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு எப்படினாலும் அந்த கர்மா வேலை செஞ்சு ரிட்டன் அப்படியே உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சேர்ந்தே தீரும். அப்போ இந்த மாதிரி தவறு செய்யும் பொழுதெல்லாம், மனம் தூண்டும் பொழுதெல்லாம் அந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த நேரத்தில் நீங்கள் சிவமாக மாறி இந்த வகையான செயல்களை செய்யக்கூடாதுன்னு மனதிற்குள்ளே நீங்கள் சொல்லி அந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வருவீங்க. மனதை கட்டுக்குள் கொண்டு வர தெரிந்தவன் தான் சிவம். ஏன்னா இப்போ மனதை கட்டுக்குள் கொண்டு வர தெரியாதவர்கள் பார்த்திங்கன்னா பல பேர் அவங்க இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ செய்கிறதுனால தான் பல தீங்கான செயல்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலுமே அந்த மனமானதை நம்ம சரியாக வைத்து கொண்டோம் என்றால் எந்த ஒரு மாயையும் நம்மளை ஒன்றும் செய்து விடாது. மாயை வந்து ஆசையை தூண்டும், மனது அதை செய்ய தூண்டும். அந்த மாயையும் மனதையும் நீங்கள் ரெண்டையுமே ஒடுக்கப்படுத்திட்டீங்கனாலே போதும். அதற்கப்புறம் உங்களுக்கு எந்த விதமான தீய செயல்களையும் ஏற்படக்கூடிய அந்த குணநலன்கள் வராது அப்படிங்கிறதான். அது எப்படி ஒழுக்கப்படுத்தணும் அப்படின்னா இறை வழிபாட்டில் நல்ல ஒரு கவனம் செலுத்துங்க, தியானம் பண்ணுங்க, இறை சிந்தனை மேலோக்குங்க, தனிமையில் எப்பொழுதுமே அமர்ந்திருக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருங்க. எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க, கோவிலுக்கு போங்க, பிறரை பாருங்கள், நல்ல விஷயங்களை பேசுங்க, பிற உயிர்களிடத்தில் அன்பை செலுத்துங்க. இப்படியான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஏதோ நெகட்டிவான தாட்ஸை நீங்கள் தனிமையில் யோசித்து ஆரம்பிச்சிட்டாலே அது உங்களுக்கு பிரச்சனை தான்.
தனிமையில் இருந்தாலும் உங்களை மனதை நீங்கள் கட்டுக்குள் வைக்க முடியும்னா பரவாயில்ல. உங்களுக்கு தனிமையில் இருந்தால் பலவிதமான சிந்தனைகள் தோன்றும்னா தனிமையில் இருப்பதை தவிர்த்துட்டு வெளியே அப்படியே போயிட்டு வாங்க. எல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்லப்பிராணிகள் அதிகமாக வைத்துக்கோங்க, அதனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செயலாக இருக்கும். இப்படி சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்களும் இந்த மாதிரி குணநலன்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த வகையான சூழ்நிலையை நீங்கள் தொடர்ந்து அனுபவித்தாலே உங்களுக்கு ஈசனின் அருள் முழுமையாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் மீதான ஈர்ப்பானது குறைவது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சிறு பிள்ளையாக இருந்திருப்போம். நமக்கு எதை பார்த்தாலும் வாங்கணும், அதன் மீது ஆசை அப்படிங்கிற ஆர்வமானது தூண்டும். சப்போஸ் அது கிடைக்காம கூட போகும், நம்ம அதற்காக மனம் வருந்திட்டு போயிடுவோம். ஆனால் நம்ம நல்லா கொஞ்சம் இளமை பருவம் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், காசு பணம் எல்லாம் இருக்குது, வாங்க வேண்டியதை நம்மளால் வாங்க முடியும். ஆனாலும் அந்த நேரத்தில் ஈசனை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல தெளிவுபடுத்தும். அந்த மனதிற்குள் ஈசன் இருப்பார். அப்போ என்ன சொல்லுவார்? இது நமக்கு தேவையில்லாதது அப்படிங்கிறத புரிய வைத்து விடுவார். நீங்கள் சிறு வயதில் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கலனாலும் நீங்கள் வளர்ந்து கொஞ்ச நாளும் நல்ல ஆன நல்ல ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் மனமானது பக்குவப்பட்டு விடும். அந்த பொருள் மீதான ஈர்ப்பு குறைய தொடங்கிவிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த ஈர்ப்பு. அப்போ உங்களுடைய ஈர்ப்பு இந்த இடத்துல பொருட்கள் மீதான இந்த மாய ஆசைகள், மனிதர்கள் கண்டுபிடிப்பதாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாய ஆசைகளை தவிர்த்து மனதிற்குள் இருக்கின்ற அந்த ஈசனை பற்றின சிந்தனை அதிகரிக்கும், அவரை பற்றின அந்த தேடல் அதிகரிக்கும். அவரை எப்படி நம்ம அவர் எப்படி இருப்பார், அவரை எப்படி நம்ம அடையணும், அவர் எங்கு சென்று தேடணும் அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு அதிகரிக்கும். அப்போ அவரை பற்றின அந்த செயல் சிந்தனையில் இருக்கும்போது இந்த ஜகசமான வாழ்க்கையெல்லாம் நமக்கு ஒரு வெற்று போன மாதிரி தான். அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டோம், எதுக்குமே முக்கியத்துவம் இருக்காது. ஈசனை தேடணும், இறைவனை அடையணும், இதுதான் நம்மளுடைய முழு மூச்சாக இருக்கும். நம்ம ஆன்மீக பாதையில் செல்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு பெரும்பாலான மற்ற மக்களை விட நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பானது குறைந்துவிடும். இன்பத்தின் மீதான ஈர்ப்பு, நிஜமான இன்பம் அப்படிங்கிறது பொருள் மீது கிடையாது, இந்த மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த அன்பின் மீது கிடையாது, ஈசன் மீது இருக்கக்கூடிய அன்பு தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. இந்த உலகத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய இன்பமானது நமக்கு நிலையானது கிடையாது. நமக்கு புரிந்துவிடும், யாருமே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் ஒரு கட்டத்தில் நம்ம விட்டு போக போகிறது தான். அதனால் இதெல்லாம் பெருசாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு நிலையான இன்பம் எதுன்னு அதை தேடி அலையும் போது தான் உங்களுக்கு சிவம் கண்ணில் படும். அந்த சிவத்தை நோக்கி நீங்கள் செல்ல ஆரம்பிப்பீர்கள்.
அப்போ உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கான விஷயங்கள், இல்லை ஏதாவது புதுசாக கார் வருது, சொந்த வீடு, வேறு எதுவாக இருந்தாலும் அது உங்கள் ஆர்வத்தை தூண்டாது. உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இருந்தாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்று காகிதம் மாதிரி தான் தெரியும். இப்போ உள்ள மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பார்கள் என்றால் அது கண்டிப்பாக கிடையாது தான். நூற்றில் ஒரு சதவீதம் பேர்னா அப்படி இருப்பாங்க. இருக்கிறத பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு செலவழித்து கொண்டு அன்பான வழியிலே செல்வார்கள். ஆனால் பெரும்பாலும் இப்போ அப்படியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா யாருக்கும் இருப்பது கிடையாது. முன்னாடி அப்படி வாழ்ந்திருப்பாங்க. அந்த எதுவுமே நமக்கு கிடையாது, எல்லாமே அவர் கொடுத்தது அவரே எடுத்துக்கிடுவார். நம்ம இங்கே வந்தது அவரை பற்றி உணர்வதற்குத்தான். முடிஞ்ச உடனே அவரை உணர்ந்துட்டு அவர் பாதங்களை முக்தி அடைஞ்சிடணும். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். இது வந்துட்டாலே ஈசனை நீங்கள் முழுவதுமாக அடைய ஆரம்பித்து விட்டீர்கள் என்று தான் கூற வேண்டும். உங்கள் ஆர்வத்தை எது தூண்டுவதாக இருந்தாலும் அதன் மீதான அந்த பற்று குறைந்துவிடும். ஏனெனில் வறுமையின் குறைந்தபட்ச வரம்புக்கு அப்பால் அதிகமான பொருட்களை வைத்திருப்பது ஒரு நபரை மகிழ்ச்சியாக மாற்ற முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்தாலே சிவபெருமான் உங்கள் அருகிலேயே இருக்கிறார் என்று தான் அர்த்தம். உடலை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். நம்ம இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே உடலை பேணி மற்றவர்களுக்கு அந்த அழகாக தெரியணும் என்று பேணி பாதுகாத்து கொள்வார்கள். சிவனை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகு சாதன பொருள் என்றாலே அது திருநீர் தான். அதை தவிர்த்து எந்த ஒரு பொருளுமே நமக்கு மேன்மை அளிக்காது. திருநீரை உடல் முழுவதும் பூசிக்கிட்டாலே போதும். ஒரு மனிதன் கடைசியில் ஒரு கைப்பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறத உணர்த்துவது இந்த திருநீர். திருநீர் தான் உடலுக்கு அழகு அப்படிங்கிற ஒரு மகத்துவம் உங்களுக்கு வந்துடும். அந்த திருநீருடைய ஒவ்வொரு பற்றும் அதிகமாகிட்டு இருக்கும். அதை நீங்கள் கைகள் எடுத்து உங்கள் நெற்றியில் பூசும் பொழுதே பஞ்சாட்சர மந்திரத்தை ஓம் நமசிவாயா அப்படின்னு கூறும் பொழுதே உங்களுக்கு ஒரு நிமிடம் உடல் சிலிர்க்கும். அப்போ அந்த இடத்துலையே உங்களுக்கு இறைவனோட அருளை முழுவதுமாக இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்பொழுதும் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு இல்லைன்னாலும் ஈசனை நீங்கள் முழுவதுமாக பற்றி பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துங்க, பற்றுகளை குறைத்து கொள்ளுங்க. இது எல்லாமே நீங்கள் செய்வதற்கு கடினமாக இருக்கும் ஃபஸ்ட்டு. ஆனால் ஈசனை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு அதுவே பார்த்திங்கன்னா பல்வாறு பழகிவிடும். நீங்கள் அன்றாடம் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை செய்வீங்க, அந்த மாதிரி இது ஆயிரும், அவ்வளோதான்.
எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போக பழகி கொள்கின்ற மனப்பான்மை வந்துடும். இப்போ உள்ள காலகட்டத்தில் மனிதர்கள் பார்த்திங்கன்னா காதல் என்கின்ற பெயரில் அதற்காக கலங்கி கொண்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வந்தாலும் கூட அது சென்றாலும் கூட உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. அந்த பொருளோ அந்த பொண்ணோ அந்த நபரோ யாராக இருந்தாலும் அது நமக்கானது இல்லை. ஒருவர் இறந்து விட்டாலும் கூட நீங்கள் அதற்கான அந்த நிலையை புரிந்து கொள்வீர்கள். வருத்தம் இருக்கத்தான் செய்யும், ஆனால் இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத. இப்படியான குணநலன்கள் உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும்.